உலக தமிழருக்கு அன்பு வணக்கம். நம்ம இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் இலங்கை மட்டக்களப்பு Kattankudy நிற்கிறோம். ஏன் எதுக்குன்றதை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். பார்க்குறது முதல்ல புதுசாக வர உறவுகள் சகோதரங்கள் பழமையாக சொல்கிறதா சிறப்பாக செய்திருங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மட்டக்களப்பு Kattankudy ஏரியாவா? ஞாயிற்றுக்கிழமை ஆறாம் மாதம் முதலாம். பரவாயில்லப்பா, சிறப்பான பக்கத்தில் ஒரு பழைய வியாபாரி பார்ப்போம். கடை வியாபாரமாக கிடக்குது. பாஸ் வணக்கம் பாஸ்.
சார் வாங்க சார்.
என்ன பாஸ் இப்படி?
நல்ல இப்படிதான் வெயில்ல இருந்து கஷ்டப்படுறோம் சார். சொல்லி காட்டி என்ன சார் எங்களுக்கு உதவி உண்டு. இப்படி வெயில் வழியை கிடந்து செய்யறோம்.
இல்ல நீங்க தம்பி இல்லாட்டி அண்ணனே கதைங்க.
அந்த சரியான கஷ்டம். இந்த வெயில் வழியெல்லாம் கடத்தையெல்லாம் தள்ளிட்டு வியாபாரங்கள் பண்ண இயலாது. சரியான கஷ்டப்பட்டு இப்படி இந்த பலாப்பழத்தை அதுகளை வாங்கி அவர்கிட்ட விற்கிற விற்கிற விற்று போட்டு அந்த அன்னைக்கு கிடைக்கிற ஆயிரத்தி ஐநூறுரூவா ரெண்டாயிரம் ரூபா காசு எடுத்துட்டு போய் புள்ள குட்டிகளோட இந்த ஆக்கி சாப்பிட்றதுக்கு தான் காணும். ஒரு வாழறதுக்கு ஒரு உதவி செய்யறதுக்கு ஒரு ஒத்தரும் இல்லை. அப்படி ஒரு வாழ்க்கையில அப்படி இருந்துட்டு இருக்கோம். என்ன செய்யற?
எவ்வளவு துண்டு எவ்வளவு போகுது? என்ன
இதே ஒரு துண்டையா நானூறு ரூபா முந்நூறு ரூபா அப்படி விற்கிற ஐயா. யாழ்ப்பாணம் இருந்து கொண்டு வர அங்க வந்து இப்போ கோயில் சீசன். அப்ப அங்கேயே ஒரு சின்ன பழம் ஒன்று வாங்குறேன்டா ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி அஞ்சூறு ரூபா. ஒரு போய் வாரத்துல கூட நாங்க அந்த அன்னைக்கு ஒரு ஆக்கள்கிட்ட வாங்கி தான் விற்கிறேன். வித்து போட்டு அவங்க ஒரு விலையை போட்டு தருவாங்க, நாங்கள் ஒரு விலையை போட்டு வித்து போட்டு எங்களுக்கு ஒரு பத்து நூறு அந்த இவர் சோம்பு இல்லாதவர் வருத்தம். அது என்ன செய்யற, அவர் பார்த்து செஞ்சுட்டு போறதான் ஐயா. இது இல்லாம வாழ்க்கையெல்லாம் பெரிய கஷ்டமா தான் இருக்கு. தொழில்கள் இல்லை
நீங்க மற்றது இந்த பிலாப்பழ வியாபாரத்தை வேறு என்ன வியாபாரம் பண்றீங்க?
ஐயா. நாங்க வேற எங்களுக்கு ஒரு சின்ன இதுகள் இருந்துச்சுன்னு சொன்னா பிளாஸ்டிக் சாமான்கள் அதுல இருந்து ஒரு கோயில் வழியை கொண்டு போட்டு விற்போம், ஒரு மப்பளை market வழியை கொண்டு வந்து போட்டு விற்போம். அதுக்கு இல்லாம எங்களுக்கு உதவி செய்யறதுக்கெல்லாம் ஒருத்தர் இல்லை. நாங்க கொரோனா மாதிரி பிரச்சனையில வீடு வாசல் எல்லாம் விட்டு ஒளிஞ்சிட்டு வந்து ஆஹ் அங்க அங்க இங்க தத்தல் இருந்து திரிஞ்சு இப்ப ஒரு இடத்துல ஒரு வள வைக்கல தந்து அதுல குடியில கிடியில கட்டிட்டு இருக்கோம் ஐயா. வாழ்க்கை அப்படி போய் கொண்டிருக்குது. என்ன செய்யற, கடவுள் தந்த இதால இப்படி இருக்கு. அந்த அன்னைக்கு சாப்பிடுறதுக்கு மட்டும்தான் உழைக்கிறது காணும்
இப்ப நீங்க மூணு பேர் நிக்கீங்க, மூணு பேருக்கும் பங்கா என்ன விளக்கம்?
இல்லையா. அவங்களுக்கு இப்படித்தான் கிடைக்கிறதுல அவங்களுக்கு கொடுத்து போட்டு போகணும் ஐயா. இப்படி மூவாயிரம் ரூபாய் கிடைச்சா ஆளுக்கு ஆயிரம் ஆயிரம் எடுத்துட்டு போறதுதான் ஐயா. அப்படித்தான் செஞ்சுட்டு இருக்கோம்.
இல்ல அப்புறம் நீங்க போய் எடுக்கணும் வருது
என்ன செய்யற, பாருது ஐயா, பாருது.
பாரதா.
இப்ப பலாப்பழம் பதினஞ்சு எடுத்தோம்னா ஐயா ஒரு அஞ்சு பழத்தை வெட்டி தான் எரியணும். பிஞ்சு காய் வரும், எல்லாம் பழமா வராது. அப்படி
அப்ப நீங்க ஒரு நாளைக்கு ஃபுல்லா மீனை கட்டா ஒரு ரெண்டாயிரம் காசு கிடைக்கும்.
ரெண்டாயிரம் ஆயிரத்தி அஞ்சூறு ரூபா அப்படி கிடைக்கும் ஐயா ஒரு நாளைக்கு கணக்கு தான். அப்படி வாழ்க்கையில கொஞ்சம் கஷ்டத்தை என்ன செய்யற, கடவுள் எப்படி இருந்தாலும் ஒரு இது தருவார் என்று ஒரு நம்பிக்கையில இப்படி செஞ்சு ஓடிட்டு தொழிலை செஞ்சுட்டு புள்ள ஊட்டியில காப்பாற்றணுமே என்றபடியா ஐயா.
சரி அண்ணன், நன்றி அண்ணன்.
நாங்க அவ்வளோ.
எப்படி வந்தாங்க, நன்றி அண்ணன்.
சரி, நல்லா சரி.
எல்லாருக்கும் இறைவனுக்கு. வந்திருக்கோம், ஒரு கடைக்கு, துணி கடைக்கு வந்திருக்கோம். அது காத்தான்குடியில வந்து சிக்கல் அங்கே அவங்க இங்கே வரக்குள்ள சிக்கல் பக்கம் இருக்குதா. இப்போ வேலை செய்யறது. பாஸ் வணக்கம் பாய். என்ன கடை யோசனை இருக்குது?
ஹயர் இல்லை, வெயிலா இருக்கு, கடும் வெயிலா இருக்கு, ஹயர் தொழிலெல்லாம் ரொம்ப மோசம். சாதாரணமா எல்லாம் புரட்சியெல்லாம் காணாது. ஒரு நாளைக்கு நான் நாலாயிரம் ஐயாயிரம் ரூபாய் ஓடுனா தான் என்னென்றாலே நமக்கு தொழில் கிடைக்கும். அதாலே தொழில் எல்லாம் பெரிய மோசம். இப்போ ஒரு கஷ்டத்துக்கு மத்தியில இருக்கேன் நாங்க.
ஒரு நாளைக்கு சராசரி எவ்வளோ ஓடு ஓடுங்க?
ஆ
ஒரு நாளைக்கு சராசரி எவ்வளோ கிடைக்கும்?
ஒரு நாளைக்கு இப்ப ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ஓடுது. ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் கோடி என்ன செய்ய சொல்றீங்க? கொண்டு வந்து காணுது. ஒரு சாதாரணமா ஒரு ஐயாயிரம் ரூபாய் கேட்டாலும் ஓடுனாக்கா நம்ம புள்ள குடிக்காரனாமே ஒரு புள்ள கூட கேம்பஸ்ல இருக்கு. அப்ப செலவழிக்க வாழ்க்கை செலவு காணுது இல்லை. என்ன செய்யலாம்? இருக்கிற பாஷைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போடுறதுதான். வேற ஒண்ணும் செய்ய முடியாது. அப்படிதான் இருக்கு.
சரி பாய், நன்றி பாய், நன்றி. வணக்கம் ஐயா. வணக்கம். என்னையா பால் எவ்வளோயா காய்? பழம் எங்கிருந்து கொண்டு வாரீங்க?
கிராங்குளம்.
கிரான்குளம். எவ்வளவு பழம்?
பழம் இருநூறுவா, நூறுரூவா,
இருநூறு ரூபா, நூறு ரூபா.
நூறுரூவா.
அந்த ஒவ்வொரு சைஸுக்கு ஏற்ற மாதிரி கொடுக்குறீங்களா?
ஆ,
என்ன இப்ப சைக்கிள் அங்கிருந்து சைக்கிள் கொண்டு வாரீங்க? கிட்டத்தட்ட எத்தனை கிலோமீட்டர் இருக்கும் அங்கிருந்து இங்கே வரதுக்கு?
கிராங்குளம், கிராங்குளம் வந்து இங்கே Kattankudy, Kattankudy வா.
ஒரு பத்து கிலோமீட்டர் இருக்குமா?
ஓ,
பத்து கிலோமீட்டர் சைக்கிள் தான் வரீங்க.
சைக்கிள்.
எவ்வளவுதானே பழம் கிடைச்சது இன்றைக்கு?
ஆ, எவ்வளோ அங்கே?
பழம் எவ்வளவுதானே கிடைச்சது? ஒரு கஸ்டமர் வந்துருக்காரு பாருங்க. கஸ்டமர் எவ்வளவு ஐயா அது? இருநூறு ரூபா. பழத்துக்கு சைஸுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு இது ஒவ்வொரு இருநூறு ரூபா, நூறு ரூபா, முந்நூறு ரூபா அந்த சைஸ். அது எவ்வளோயா? நூறு ரூபா. நூறு ரூபா.